Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து Pongal padi கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னலாம் இருக்குதுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஃபேவரட்டான மணி 2500 ருபீஸ் இந்த தடவை கொடுக்குறாங்க. லாஸ்ட் டைம் 1000 ருபீஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 2500 ருபீஸு. அப்புறமா இது எல்லா வருஷமுமே கொடுக்குறது தான். ஒரு சாரீ, அப்புறம் ஒரு வேஷ்டி, இது எல்லா வருஷமும் கொடுப்பாங்க. அப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு என்ன திங்ஸ் எல்லாம் தேவையோ அதான் கொடுத்துருக்காங்க. 1 கிலோ பச்சரிசி கொடுத்துருக்காங்க. அப்புறமா சர்க்கரை கொடுத்துருக்கணும், ஆனால் அவங்க வந்து சீனி கொடுத்துருக்காங்க. 1 கிலோ சீனி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து கேஷ்யூ, அப்புறம் ஏலக்காய் அதெல்லாம் தான் இருக்குது. இருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த கவருக்குள்ளே இவ்வளோ தான் இருந்துச்சு. கொஞ்சோண்டு கேஷ்யூ, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், இவ்வளோ தான் அந்த கவருக்குள்ளே இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக பொங்கல்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது கரும்பு தான். லாஸ்ட் இயர் வந்து ஒரு சின்ன பீஸ் தான் கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு ஃபுல் கரும்பே நமக்காக கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வருஷம் பொங்கலோட ஸ்பெஷல். பார்த்தீங்களா, ஃபுல் கரும்பு. இது நமக்கு ரேஷன் கார்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குது. கிஃப்ட்டுன்னு சொல்லிக்கலாம், Pongal படின்னு சொல்லிக்கலாம். இதை வந்து கொடுக்குறாங்க. அதனால ஃபஸ்ட்டு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. அந்த டோக்கனில் டேட் கொடுத்துருந்தாங்க. அந்த டேட்டில் என்னைக்கு என்ன டே போட்டிருக்காங்களோ அந்த டேயில் போய் நம்ம வாங்கியிருக்கணும். இன்றைக்கி தான் எங்களுக்கு இப்போ தான் கிடச்சிச்சு. நான் உடனே இதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். இது யாருக்காவது யூஸ் ஆகலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. Okay friends, bye.